ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நாலாம் தேதி கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நடப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு சிலர் என்னை தனிப்பட்ட முறையில் கண்டக்ட் பண்ணி கேட்டுக்கொண்டாங்க. அவர்களை இதுவரைக்கும் ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுத போகிறவர்களே அட்மிஷன் கார்டு இது வரைக்கும் வரலைன்னு சொல்லி, ஆனால் இப்போ அந்த ப்ரைவேட்டாக எழுதுகிறவங்கக்கூடிய அட்மிஷன் கார்டு பெறாதவங்களுக்கு அந்த அட்மிஷன் கார்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இலங்கை பரீட்சை திணைக்களம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் எப்படி எங்களுடைய அட்மிஷன் கார்டை நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்கிற, உங்களுக்கு வீடுகளுக்கு அட்மிஷன் கார்டு வரலன்னு சொன்னால் நீங்கள் இன்டர்நெட் ஊடாக போயிட்டு உங்களுடைய என்ஐசி நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட அட்மிஷன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை கொண்டு போயிட்டு நீங்கள் ஒரு யாருக்கிட்டேலாம் சர்டிஃபை பண்ணிடலுமோ அவங்கள்ட்ட நீங்கள் சர்டிஃபை பண்ணிவிட்டு ஒரு பாடசாலை ஸ்கூல் பிரின்சிபல் அல்லது ஒரு ஜேபி அல்லது ஒரு லோயர் அப்படியானவங்கள்ட்ட நீங்கள் போயிட்டு சர்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாமை கண்டினியூ பண்ண முடியும். அந்த வகையில் எப்படி உங்களோட அட்மிஷன் கார்டை டவுன்லோட் பண்ணணும்னு பார்ப்போம். முதலாவது நீங்கள் ஒரு ப்ரௌசருக்கு போயிட்டு கொள்ளுங்கள். போன உடனே இப்படி ஒரு எக்ஸாம் டிபார்ட்மெண்ட்டை வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் எப்படி போகிறங்கிறத நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது டூஇ நெட்ஸ் அப்புறம் டிஓஇஎன்இடிஎஸ் டாட் எல்கேங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போங்க. அந்த அட்ரஸை கொடுத்து போங்க. இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நீங்கள் பார்த்து அந்த லிங்க் கூட போய்க்கொள்ளலாம். அப்படி போனீங்கன்னு சொன்னால் இது இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்குன்னு சொந்தமான ஒரு இணையதளம். அந்த இணையதளத்தில் தான் அது சம்மந்தமான பரீட்சை ரிசல்ட்ஸ் அதே போல் கூட அட்மிஷன் எல்லாம் இதில் போடுவாங்க. அந்த வகையில் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் கீழுக்கு வாங்க. கீழுக்கு வார நேரம் அப்படியே மொத்தமாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம் அட்மிஷன் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துக்கிறாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணின உடனே பாருங்கள், ஆப்ஸ் டாட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற ஒரு சைடுக்கு போகும். இதில் போனீங்கன்னு சொன்னால் download examination admission card school registration அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. இதில் பாருங்கள், இண்டிவிஜுவல் அட்மிஷன் கார்டு, அதே போல் அட்மிஷன் கார்டு ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷனாக உரிய நபராக இருந்தால் நீங்கள் அதனூடாக போய் கொள்ளணும். நீங்கள் ப்ரைவேட்டாக இருக்கிறதால உங்களோட அட்மிஷன் கார்டு இது வரைக்கும் உங்களோட வீட்டுக்கு வரலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த லிங்க் ப்ளூ கலரில் இருக்கிறத லிங்க் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு இதில் பாருங்கள், உங்களோட எக்ஸாமை செலக்ட் பண்ணிக்கொள்ள சொல்லுது. இதுக்கு முதல் நடந்த சில எக்ஸாம்ஸில் அட்மிஷனை இதனூடாக தான் அவங்க டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. இதில் நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு முதலாவது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிசிஏ லெவல் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் மேலுக்கு செலக்ட் ஆகிட்டும். இதில் செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் மெத்தட், உங்களுக்கு இண்டெக்ஸ் நம்பர் இருக்குது, அட்மிஷன் கார்டு இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் பெரும்பாலும் அட்மிஷன் கார்டு எங்கள்கிட்ட இல்லைங்கிறதால எங்களுடைய இண்டெக்ஸ் நம்பரும் எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள இயலாமல் இருக்கும். அந்த வகையில் இந்த இடத்துல எங்களுடைய என்ஐசி நம்பரை நாங்கள் இவ்விடத்துல கொடுப்போம். கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், எங்கள்கிட்ட என்ஐசி நம்பரை இங்கே டைப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் தந்திருப்பாங்க. இந்த இடத்துல உங்களோட என்ஐசி நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளுங்க. உதாரணமாக உங்களோட ஏதாவது ஒரு என்ன உங்களோட உங்களுடைய என்ஐசி நம்பரை நீங்கள் கொடுத்துட்டு இதுக்கு பிறகு I have read அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அதுக்கு பிறகு கீழே இருக்கிற பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிக்கொள்ளுங்க. I am human அப்படிங்கிறது கேப்சாங்கிறதுடைய ஒரு வெரிஃபிகேஷன் மெத்தட் வரும். இதில் பாருங்கள், ப்ளீஸ் கிளிக் the objective அப்படின்னு சொல்லி இதில் வந்துக்கிட்டு லிவிங் ரூம்ஸ் சம்மந்தமான அந்த பிக்சர், சரியான பிக்சரை இதில் செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ சரியான முறைக்கு அந்த லிவிங் ரூமுக்குரிய பிக்சரை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சரியான முறைக்கு நாங்கள் செலக்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் இப்படி ப்ளூ கலரில் ஒரு டிக் வரும். அதுக்கு பிறகு நீங்கள் டவுன்லோடுங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அட்மிஷன் கார்டு டவுன்லோட் ஆகிக்கொள்ளும். ஸோ என்னுடைய என்ஐசியில் நான் அப்ளை பண்ணலைங்கிறதால எனக்கு அட்மிஷன் கார்டு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் இருக்குது. ஸோ உங்களுடைய என்ஐசி நம்பர் சரியாக நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்களுடைய என்ஐசி நம்பரை இங்கே கொடுத்துட்டு உங்களுடைய அட்மிஷன் கார்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சர்டிஃபை பண்ணி இந்த முறை ஜனவரி நாலாம் தேதி நடக்கப்படக்கூடிய உயர்தர பரீட்சைக்கு நீங்கள் தோற்றிக்கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இலங்கை பரீட்சை திணைக்களம் உங்களுக்கு இலவப்படுத்திருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய அட்மிஷன் கார்டில் பேர் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கான ஆப்ஷனும் தரப்பட்டிருக்கு. ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.